எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியுங்க? சிங்கப்பூர்ல இந்தியர் என்பது தமிழன்தான். மலேசியாவில் இந்தியர் என்பது தமிழன்தான். மொரீஷியஸ்ல இந்தியர் என்பது தமிழன்தான். ரீயூனியன்ல இந்தியர் என்பது தமிழன்தான். பிரான்சில், ஜெர்மனியில் போன்ற ஐரோப்பிய நாடுகளிலும், கம்போடியாவில், தாய்லாந்து போன்ற ஆசிய நாடுகளிலும் இந்து கோவில்கள் என்பது தமிழர்கள் கட்டியதுதான். இலங்கையில் தமிழ் இரண்டாவது ஆட்சி மொழியாய் இருக்கு. பாஸ்போர்ட்ல கூட தமிழ் தான் இருக்கு. மலேசியாவிலும் அரசு நிர்வாகம் மற்றும் அமைச்சர்களாக தமிழர்கள் தான் கோலோச்சுறாங்க. சீன கம்யூனிஸ்ட் அரசு இந்திய மொழிகளில் தமிழை மட்டும்தான் வானொலி சேவையா வழங்கிட்டு வராங்க. கனடாவில் தமிழர் தினம் என்று ஒரு நாளை அரசே கொண்டாடுது. ஜப்பான்ல தமிழில் அறிவிப்பு பலகைகளை அரசு வச்சிருக்கு. பிரான்ஸ் புனித லூர்து அன்னை ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் திருப்பலி நடத்தப்படும் மொழியும் தமிழ்தான். சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ், இலங்கை நாடுகளின் காசுகளிலும் எழுதப்பட்டிருக்கும் ஒரே இந்திய மொழி தமிழ்தான். 6க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்திய மொழிகளிலேயே அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே இந்திய மொழியான தகுதியுடன் தமிழ்தான் சிறப்பாக இருக்கிறது. 12 நாடுகளில் தமிழை அலுவல் மொழியாக்கும் பணிகளில் அந்தந்த அரசாங்கங்கள் ஈடுபட முனைந்திருக்குது. 200 நாடுகளிலும் வாழும் ஒரே இனம் உலகிலேயே தமிழினம் மட்டும்தான். இதில் பல நாடுகளில் இந்திய தூதர்களாக இருப்பவர்கள் தமிழர்கள்தான். உலகத்துடன் உண்மையாகவே இணைந்திருந்து இந்தியாவை அடையாளப்படுத்த வேண்டுமென்றால் இந்திய நாடு முழுவதும் தமிழை பாடமொழியாக வைத்தால் கூட தவறில்லை. இந்தியாவை உலகிற்கு தமிழ் அடையாளப்படுத்துகிறது. தமிழர் என்ற பெருமையோடு ஒவ்வொரு நாளும் உயர்ந்திருப்போம்.